இல்லாட்டிக்கும் எனக்கு அனுப்பினது ரொம்ப thanks. அதுக்காக நான் உன்னை மறக்க இல்லை, எப்பயுமே என் மனசில் இருப்பேன்.
ஓகே,
சித்தப்பா கதைக்கையில் இருக்கண்டா அப்புறம் நினைக்கக்கூடாது. நீ எப்பயும் என் மனதில் இருப்ப. நீ ஜெர்மன்டா எங்கே இருந்தாலும் அதை நான் உனக்கு தெரியப்படுத்துகிறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்கள்ட கொக்சினல் மார்க்கெட் ஓப்பனிங்குக்கு இப்போ ரெண்டாவது கிஃப்ட் வந்திருக்குது.
சரி,
முதல்ல உங்கள்ட உறவினர்கிட்டேருந்து வந்துச்சு, இப்போ இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. ஸோ யாரா இருக்கும் இது?
இது உறவினர். இது
உறவினராக இருக்கலாம், இல்லை உங்களோட பழகினாக்களாக கூட இருக்கலாம். உங்களுக்கு நெருக்கமான ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருக்குது. இந்த இடத்துல நீங்கள் அவரை மிஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி மறைமுகமாக அவங்க எங்கள்கிட்ட கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கு?
பிரான்சானோ
பிரான்ஸாகவும் இருக்கலாம், வெளிநாடாகவும் இருக்கலாம்.
என்ன கண்டுபிடிக்கிறேன்? யார் என்ன எடுக்கிறது?
உங்களுக்கு ரொம்பவே வேண்டப்பட்ட ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கிறாங்க. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறதாகவும் உங்கள்ட இந்த இடத்துல உங்களை வாழ்த்தணும், தங்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்தணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க.
பிரான்ஸோ வெளிநாடு ஒன்று கட்டினேன்.
வெளிநாடாக இருந்தால் யாரா இருக்கும்?
அதே ஆள் தான்
உறவினர் இல்லாம வெளியாக்களா இருந்தா யாரா இருக்கும்?
கேசவன்.
கேசவனா? ஓகே, அவ என்ன முறை உங்களுக்கு?
எனக்கு இவைக்கு தாத்தா.
தாத்தா.
எனக்கு
வேற யார்? லண்டன்ல இருந்து வந்திருக்குமா? இல்லையே. வேற யாரா?
பிரான்ஸா?
பிரான்ஸ்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
பிரான்ஸ்லன்னு சொன்னால் மச்சாங்காரன் கடையில் அங்கே வேலை செய்கிறாக்கெல்லாம் சேர்த்து அனுப்பியிருக்கலாம். நந்து,
அவங்களோட பேர்?
நந்து, அனிதா, ஜெனா, சிவா 4 பேர் சேர்ந்து அனுப்பியிருக்கலாம்.
சரி, தெரியல, பாப்பா உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்குது.
இல்லை, 4 பேர் சேர்ந்து அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கடையில் வேலை செய்கிற 4 பேர்.
சரி, ஓகே, யாருன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல்ல உங்களுக்கு வந்துரு கிஃப்டை பார்ப்போம். என்னவா இருக்கு இந்த கிஃப்ட்ல?
கிச்சனை கிட்டே பார்த்துன்னு சொல்லலாம், பிடிக்கலான்னா கிட்ட கேட்டா
சரி, அப்படின்னா இது என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க முதல்ல.
ஃபோட்டோ ஃப்ரேம்.
போட்டோ ஃப்ரேமா? என்ன அப்படியே போட்டோ ஃப்ரேம்ண்டே சொல்றீங்க? சொல்லி வச்சாங்களா போட்டோ ஃப்ரேம் அனுப்புறேன்னு சொல்லி?
இல்லை இல்லை, ஃபோட்டோ ஃப்ரேமாக தான் இருக்கும். இது சின்ன கடையாக இருக்கலாம்.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
ஆமாம், இருங்க.
சரி, உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மணிக்கூடு வந்திருக்குது. நீங்க நேரம் பார்க்குற நேரம் எல்லாம் அவங்க நினைவு இருக்கணும்னு சொல்லி மணிக்கூடு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்? சில வேளை உங்கள்ட பழைய கடந்த காலத்துல சம்பந்தப்பட்ட ஆக்களும் தெரியல.
ஜி ஜி ஜி, அப்படியா? அப்படி ஒன்றும் இல்லை, கடன் இல்லை. இது வேலை செய்கிறாக்கள் அனுப்பிக்கணும், அதில் மாற்றம் இல்லை.
சரி, வேற யாருமே இல்லை.
டைம் போட்டு கொடுத்துருக்கணும் வேண்டாம், டைம் போட்டு கொடுத்துருக்கணும் வேண்டாம். எத்தனை இருக்கிறோம்
அதோட இந்த கடை ஓப்பனிங்ல உங்களுக்கு வந்து மொய்யா 21 யூரோ வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
மேசியா?
அது மட்டும் இல்லாம இந்த கடையில உங்கண்ட கையால மஞ்சள், உப்பு, கற்கண்டு மூணுமே வந்து வாங்கி கொண்டு போக சொல்லியிருக்கிறாங்க எங்களை. இந்த இடத்துல உங்கண்ட கையால ராசியா வாங்கிட்டு போக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்?
இவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. அதோட உங்களோட ரெண்டு பிள்ளைகளுக்கும் வந்து சின்னனா ஒரு பொம்மமோ ஒரு சாக்லேட் கொண்டு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, அவங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்காக.
அவ கடையில் வேலை செய்தாக்கலாம். நல்ல நாலு அதில் தனி ஆள் போட்டேன்னு சொன்னால் மற்ற நந்துவாக இருக்கலாம், மற்ற அவற்றை தலைமையில் செய்திருக்கலாம். இல்லை அங்கே வேலை செய்கிற பிள்ளையெல்லாம் செய்திருக்கலாம்.
ஆனா இந்த கிஃப்ட் அனுப்பினால் வந்து எங்கள்கிட்டயே பேர் சொல்ல இல்லை, இந்த கிஃப்ட் வந்து உங்கள்கிட்ட போய் சேரணும்னு சொல்லி தான் எதிர்பார்த்திருக்கிறார்.
நான் பேர் சொல்ல இல்லை.
எங்கிட்ட கூட சொல்ல இல்லை, தான் யார் செய்யறேன்னு சொல்லி.
அப்போ எனக்கு என்ன தெரியும்?
உங்களோட நீண்ட காலமா வந்து உறவில நீண்ட காலமா உறவில் இருந்த ஒரு ஆள் தற்சமயம் சில சில காரணங்களாக விலகி இருக்கிறதாகவும் இந்த இடத்துல முன்னின்று செய்ய வேண்டிய வேலையில தான் முன்னின்று செய்யலாம் போயிட்டேன்னு சொல்லியும் அந்த இடத்துக்கு தன் வருகையை உறுதிப்படுத்தணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. அதற்கு பதிலாக தன்னுடைய பேருக்கு பதிலாக அவருடைய ஃபோன் நம்பர்கிட்ட கடைசி நம்பரை சொல்ல சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஓகே,
351 முடிகிற நம்பர்காரர் தான் இந்த கிஃப்டை வந்து அனுப்பி இருக்கிறாங்க.
350. அம்மா இந்த ஃபோனை தாங்க, அவள் ஃபோனை தாங்க
51 லாஸ்ட் நம்பர் 351 முடிகிற ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறாங்க.
சொல்கிறேன். நான் தெரிஞ்சிட்டு எனக்கு யாரு
அவருக்கு அந்த நம்பர் அடிச்சு பாருங்க.
ஸோ யாரா இருக்கும்?
பாருங்க, போர் பண்றீங்க.
கோழை ஓட்டு கடவுள் போ.
கீழே போங்க, கீழே, இது கீழே.
சரி, நான் பார்க்க தேவையில்லை சொல்கிறேன். நான் ஜெயினா, நான் நாக்களே சொல்கிறேன்னு சொல்ல தேவையில்லை சொல்கிறேன்.
சரி, நீங்க சொல்ற மாதிரி சில வேளை அந்த நம்பரா இருக்கலாம்.
வேறு நம்பர் சொல்லுங்கள்.
எங்களுக்கு
என்ன நம்பர்?
இதான் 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 இதான்
லாஸ்ட் நம்பர் 351.
இதான் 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 இதான்.
சரி, நீங்க சொன்ன மாதிரி அவங்க தான் அனுப்பி இருக்கிறாங்க.
அவர் அடிக்கிறார்.
எடுங்க எடுங்க எடுங்க.
ஹலோ ஹலோ, உங்களோட கிப்ஸு அனுப்பினதுக்கு தேங்க்ஸா. இப்போ தான் வந்து சேர்ந்தது. ஜெர்மன்லையோ?
அப்பா அப்பா இப்போ முன்னுக்கு வாங்க.
ஆ பாதம் பாதம். ஆ ரோஜித் பாக்கோட. ஆ சரி சரி சரி. இப்போ தான் உள்ள ஹிப்பு இது வந்து நிற்கிது. சர்ப்ரைஸ். என்ன தெரியும் தானே, நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் கேளுங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன். கேளுங்க, சொல்கிற முன்னே கண்டுபிடிச்சிட்டேன். உண்மையா என்ன அண்ணா சொல்லுங்க அண்ணா. நான் நீங்கள் சொன்னீங்க எனக்கு பேர் இல்லை அண்ணே.
சரி, அவர் தாங்க சொல்லிட்டா அப்புறம் நம்பர் கொடுத்தாங்க.
நம்பரை பார்க்காத சொல்லிட்டேன். இல்லை நம்பரே பார்க்கிறேன் நான். நம்பரை பார்க்காவே சொல்லி போட்டேன் நான்.
லாஸ்ட் நம்பர் சொன்னாங்க. ஸோ அவர் பார்த்துட்டு அடிக்க அதுக்கு முதல்ல
நான் லாஸ்ட் நம்பர் சொன்னாலும் ஆனால் பார்க்க முடியும் சொல்லிட்டேன் நான். வேலை
சரி, நான் முடிஞ்சு அடிக்கிறேன்.
பார்க்க முன்னைக்கே சொல்லிட்டேன் நான்.
எதிர்பார்த்தீங்களா அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு கிஃப்ட் வருமான்னு சொல்லி?
அவர் வருவேன் எதிர்பார்த்தனா ஹிப் பெருமன் எதிர்பார்க்கல.
சரி, அவர்
இப்போ அவர் அங்கே ஜெர்மனிக்கு எனக்கு தெரியாது.
இல்லாத
அப்போ இல்லாத பட்சத்தில் இது வந்துருக்கு. ஆனால் அவர் எதிர்பார்த்துறேன் நான் வேறு வேறு.
இடத்துல அவர் அதை தான் எங்கிட்டையும் சொன்னார். தான் இல்லாத இடத்துல தன்னுடைய குறைய நிவர்த்தி செய்யறதுக்காக கிஃப்டை வந்து அனுப்புறேன்னு சொல்லியிருந்தார்.
ஆ ஆ
ஸோ என்ன சொல்ல விரும்புறீங்க அவருக்கு?
ரொம்ப ரொம்ப thanks என்னை ஞாபகப்படுத்தி அனுப்பினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
இந்த ஒரு நன்னாள்ல உங்களுக்கு இருக்கிற மனக்கசப்புகள் தீர்ந்து நீங்க நல்லபடி இருக்கணும்னு சொல்லி நாங்களும் யோசிக்கிறோம்.
அவர் நீ இல்லாட்டிக்கும் எனக்கு அனுப்பினது ரொம்ப thanks. அதுக்காக நான் உன்னை மறக்க இல்லை, எப்பயுமே இந்த மனசில் இருப்பேன்.
ஓகே,
சித்தப்பா கதைக்கையில் இருக்கண்டா அப்புறம் நினைக்கக்கூடாது. நீ எப்பயும் இந்த மனதில் இருப்ப. நீ ஜெர்மன்டா எங்கே இருந்தாலும் அதை நான் உனக்கு தெரியப்படுத்துகிறேன்.
சரி
பெரிய மணிக்கூர் அனுப்பினக்கும் thanks.
ஓகே ஜனா? ஓகே Okay.
சரி, உங்களுடைய மகன் ஜெனா சார்பாகவும்
நான் எங்க கொண்டு போய் தெரியல.
ஆ
MR surprise gift சார்பாகவும் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து செழிக்கவும் இதே போல் உங்களோட கடை வந்து சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவ்வளோ பெருசா இருக்குன்னா எங்க கொண்டு போய்? முன்னுக்கு மேல
நன்றி.
நன்றி.
உங்களோட ஞாபகத்தமாக வாங்கிட்டு போக சொன்னவர்.
வரேன். ஆ சரியா சரி.
வாழ்த்துக்கள். ரெண்டு பிள்ளைகளையும் கூப்பிடுறீங்களா? சாக்லேட் கொடுக்குறாங்க.
ஆ right okay. ஆமாம்
ரெண்டு எடுத்து நான் அதில் கேஸில்
ஆமாம். ம்
நாங்கள் உங்கள்கிட்ட சித்தப்பா கொடுக்க சொன்னார். சித்தப்பா தானே? இல்லை, அம்மா அண்ணா.
சித்தப்பா இல்லை அண்ணா.
உங்கள்கிட்ட அண்ணா கொடுக்க சொன்னார். நாங்கள் உங்களுக்கும் அண்ணா கொடுக்க சொன்னவர். தான் இல்லாத இடத்துல உங்களோட அன்பை மிஸ் பண்ணுறா சொல்லிவிட சொன்னவர். சந்தோஷமா?
நன்றி.